அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை. குரோதி வருடம் தை மாதம் அஞ்சாம் நாள், தேய்பிறை, சதுர்த்தி திதி காலை ஆறு ஐம்பத்தெட்டு மணி வரை, பின்பு பஞ்சமி. பூரம் நட்சத்திரம் பகல் ரெண்டு ஐம்பத்தொன்று மணி வரை, பிறகு உத்திரம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் ஏழு முப்பது தொடக்கம் எட்டு முப்பது மணி வரை, பிறகு நாலு முப்பது தொடக்கம் அஞ்சு முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது தொடக்கம் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது தொடக்கம் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று தியாக பிரம ஆராதனை. இன்றைய நன்னாளில் தெய்வீகம் மற்றும் நவக்கிரக சாந்தி பரிகாரங்கள் செய்ய, கால்நடை வாங்க, வாஸ்து பூஜை செய்ய நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ பெருமாளை வழிபட இன்னல்கள் நீங்கி சுபீட்சம் உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம். குரோதி வருடம் தை மாதம் அஞ்சாம் நாள்.